Tamil Webdunia வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். ஏப்ரல் மாதத்திற்குண்டான பலாபலன்கள். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேஷராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் தொடங்கும் போது உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாயும், மூன்றாம் இடத்தில் ராகுவும், ஒன்பதாம் இடத்தில் சனி கேது குரு வக்ர நிலைமையிலும், உங்களுடைய லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரனும், உங்களுடைய விரயஸ்தானத்தில் பஞ்சமாதிபதி சூரியனும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் எட்டாம் தேதி புத பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்திற்கும், இந்த மாதம் பதினாலாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கும், பதினாறாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய விரயஸ்தானத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. பொதுவாக இந்த மாதம் பார்த்தோம்னா குரு வக்ர நிலைமையிலேயே தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பாக்கியஸ்தானத்தை பொறுத்தவரை குடும்பஸ்தானத்தில் ராசிநாதன் இருக்கிறதும் உங்களுடைய குடும்பாதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரமானது ராகுசாரம் குருசாரம் இந்த மாதம் வாங்கி இருப்பதும் ஒரு நல்ல விஷயத்தை உங்கள் குடும்பத்திற்கு வருவதற்கான ஒரு நல்ல சூழலை கிரக சூழ்நிலை காட்டுகிறது. ராசிநாதனுடைய தனவாக்கு குடும்பஸ்தான சஞ்சாரத்தினால கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். குடும்பம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நல்ல பலனை கொடுக்கும். வாக்கு வன்மை அதிகரிக்கும். வாக்குஸ்தானத்துல செவ்வாய் இருந்தாலே வாக்கு வன்மை அதிகரிக்கும். அதிலும் உங்களுடைய ராசிநாதனே செவ்வாய் ஆனதுனால இன்னும் ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா உங்களுடைய தனாதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரம் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால லாபம் அதிகரித்தாலும் சுப விரய செலவுகள் ஏற்படும். இப்போ இதில் பார்த்தோம்னா உங்களுடைய தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதும், தனாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதும் தொழிலில் நல்ல லாபம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சூழல் உண்டாகி இருக்கிறது. இதுவரை இருந்து வந்த எல்லா விதமான தடை தாமதங்களும் நீங்கிவிடும். ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இந்த மாதம் பதினான்காம் தேதி சூரியன், உங்களுடைய பஞ்சமாதிபதி சூரியன் விரயஸ்தானத்திலிருந்து ராசிக்கு வர்றதுனால ஒன்னஞ்சு ஒம்பது நாம பார்க்கும்போது பாக்யாதிபதி குருவும் சூரியனும் சனி கேதுவும் என இணைகிறார்கள். நான்கு கிரகங்களுடைய ஆதிபத்தியம் உங்கள் ராசியின் மீது விழுகிறது. மிக மிக ஒரு யோகமான ஒரு காலகட்டம். தொழிலில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கிவிடும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு மனக்கசப்புகள் மாறிவிடும். பலவிதமான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது.
மன வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். இதுவரை இருந்து வந்த நட்பு ரீதியிலாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கிவிடும். உங்களுடைய ராசியில் பிறந்த பெண்களுக்கு, அதாவது மேஷ ராசியில் பிறந்த பெண்களுக்கு சுப விரய செலவுகள் இந்த மாதத்துல ஏற்படும். உடல்நிலையை பொறுத்தவரை சூரியனும் பார்க்கிறார், புதன் சுக்கிரனும் பார்க்க போறாங்க. டைஜஷன் சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். பொதுவாக மேஷராசியை பொறுத்தவரை அதிகமான காரம் எடுத்துக்கொள்வதை தவிர்க்கணும். அது மாதிரி அதிகமான புளிப்பு இந்த மாதம் நீங்கள் எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. மேஷராசியில் பிறந்த மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி ஸ்தானம் மிக மிக வலிமையாக இருக்குது. கல்வியில் ஒரு நல்ல நிலைமையை நீங்கள் அடைய முடியும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நட்சத்திராதிபதி கேது பகவான் பாக்யஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால பல வழிகளில் உங்களுக்கு வருமானம் வந்து சேரும். பரணி நட்சத்திரத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சஞ்சாரம் செய்ய போறார். சுப விரய செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு உங்களுடைய ராசி உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் உங்கள் ராசிக்கே வர இருக்கிறதுனால ஒரு நல்ல யோகமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு ஒரு முறை தான் உங்கள் நட்சத்திரத்துக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் வருவர். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க. எல்லா விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. தினசரி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வருவதும் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமைந்திருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். நன்றி, வணக்கம்.